ரெண்டே பல்லு தான் இருக்கும்.
சரிங்க.
இப்பயே என் நான் என்னோட கிடையாது தான் பெருசாக இருக்கும். பாருங்க இன்னும் உயரத்தில் இருக்கு இந்த மாடு.
கண்டிப்பாங்க.
ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குங்க. சுழி சுத்தமான மாடு.
ஆ
இது வந்து ஜெர்மன் பிரீடுங்க. தலை சைஸ் பாருங்க என்ன சைஸில் இருக்குன்னு. இதே வெயில் தாங்கக்கூடிய ஹெச்எஃப். வெயிட் பண்ண பாருங்க என்ன வெயிட்டில் இருக்குன்னு. ஏன்னா வந்துட்டு கறவை அதிகமாக வேணுங்க. அதனால வந்துட்டு ரெண்டு ஹெச்எஃப் போடுங்க, ஒரு ஜெர்சி போடுங்க. உங்களுக்கு ஃபேட்டு வந்துடும், பால் குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் நினச்சது சக்ஸஸ் ஆகும். பண்ண வந்து இப்படி தான் ரன் பண்ணுங்க.
கண்டிப்பாங்க.
ஒரே ஜெர்சியாக போட்டு ஒரே ஹெச்எஃபாக போடுறது அது அவங்கவுங்களுடைய விருப்பம் தான். பட் இந்த மாதிரி போடும்போது குவான்டிட்டி வைஸ் பாலும் இருக்கும், ஃபேட்டும் நல்லா இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், கறந்துக்கலாம். மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகுங்கண்ணா. எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும். அதே மாதிரி இருபது லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா. யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
ம்
குணம் வந்து தங்கமான குணங்கண்ணா மாட்டுக்கு.
ம் சரிங்க.
அந்த குணத்தை காட்டுற பாருங்க. ஸோ காங்கேயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி குணம் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்கண்ணா.
ம்
ஸோ காலை தூக்கி கொடுக்கும் நமக்கு, என்ன பண்ணாலும் சரி.
சரிங்க. ம்
காங்கேயம் மேக்சிமம் எல்லாரும் வாங்குறதுக்கு பயப்படுறது இந்த கறக்கிறதுக்கு விடுமா விடாதா.
சரி
குழந்தைக்காக யாராவது மாடு பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டில் இருக்குங்க.
சரிங்க.
மாடா காளையான்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க மாடு. பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் போட்டால் போதுங்கன்னா வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. வந்து பார்க்குறீங்க டேரெக்டாக நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணுங்க. வந்து பிடிச்சதுன்னா டேரெக்டாக அப்படியே ஏற்றிட்டு போகலாங்கண்ணா. வண்டி நம்மகிட்டே இருக்குங்கண்ணா. வண்டி வந்து கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபாய்க்கு ஓட்டி கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் கேட்டுக்கலாங்கண்ணா. கர்நாடகா வந்தாலும் சரி, கேரளா வந்தாலும் சரி, எல்லா பக்கமும் இருக்குங்கண்ணா. அண்ணா நம்ம பேர் துரைங்கண்ணா. நம்ம Erode மாவட்டம் பவானிங்க. பவானிலேருந்து அந்தியூர் பருவழியில் பருவாச்சிங்கிற ஏரியாவில் நம்ம டைரி ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம அம்மன் டைரி ஃபார்ம்ஸுங்கண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா காலத்துலேருந்தே அது வந்து கன்டினியூஸ் ஆகிட்டு இருக்கு. நம்ம இப்போ பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கி விற்கிறதுங்க. நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா H F, Jersey, H F cross, Jersey cross, அப்புறம் நாட்டு மாடு கிராஸு, நாட்டு மாடு இந்த மாதிரிலாம் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம். நம்மகிட்ட இருக்கிற மாடெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ எல்லாமே வந்து வெயிட்லேயே இருக்கட்டும், கறவையில் எல்லாமே வந்துட்டு பெரிய சைஸில் தான் இருக்கும். கறவையும் பெரிய கறவையாக தான் இருப்போம். சும்மா சின்ன மாடு இந்த மாதிரிலாம் எடுக்கிறதில்ல, எல்லாமே பெருவெட்டு மாடுகள் தான் எடுப்பாங்க. அப்பா அம்மா வந்துட்டு நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட்டில். பட் அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் நமக்கு சோசியல் மீடியா அதெல்லாம் அப்படியே பார்த்து பார்த்து அதுலேருந்து அப்படியே நிதானது தான் நம்ம. அப்புறம் நம்ம எப்படியெல்லாம் நம்ம டெய்ரியில் மாடில் என்னென்னலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு ஐடியா இருக்கு இல்லைங்களா. ஸோ ஸ்டடி பண்ணது தான். ஸோ மாட்டில் என்ன பார்க்கணும், ஒரு கறவை வரத்துக்கு மாடு என்ன க வெயிட்டில் இருக்கணும், அதே மாதிரி ஏஜ் எப்படி இருக்கணும், ப மடியெல்லாம் எப்படி இருக்கணும், எல்லாமே செக் பண்ணி எடுக்கிறதுல நமக்கு அது கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால் அதை வச்சு அப்படியே பிஸ்னஸ்.
பிரதர், ஒரு குவாலிட்டியான மாடை நீங்கள் எப்படி செலக்ட் பண்ணி வாங்குறீங்க?
ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம செலக்ட் பண்ணுறது ஃபஸ்ட் ஈத்து செகண்ட் ஈத்துங்கண்ணா. அதே மாதிரி நாலு பல்லு ஆறு பல்லு பல்லு வந்து கொஞ்சம் கடைக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி பார்ப்போம். மேக்ஸிமம் கஸ்டமர் கேட்டால் கடை சேர்ந்ததை எடுத்து கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி பார்ப்போங்க. நல்ல மடி செட் இருக்கணும். தொங்கு மடி எடுக்க மாட்டோம் மேக்ஸிமம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலுக்கு மேலே இருக்கிற மாதிரியும் மடி செட் நல்லா இருக்கணும். காம்பு வரிசை எல்லாமே நல்லா பார்த்து எடுத்து கொடுப்பாங்க.
கண்டிப்பாக. அதாவது இந்த சுழி பார்க்குறது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கம்பல்சரி பார்ப்பீங்களா?
கண்டிப்பாக பார்ப்போங்கண்ணா. நம்மகிட்ட இருக்கிறது எல்லா மாடுமே சுழி சுத்தமான மாடு தான் இருக்கும். சுழி தவறான மாடு இருக்காது.
எதனால் சுழி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
ஸோ கஸ்டமர் எல்லாமே மெயினாக விரும்புறது பார்த்தீங்கன்னா சுழி தான். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மாட்டினுடைய இது பார்க்குறாங்க. ஸோ கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக மாடெல்லாம் எடுக்கிறது பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு இருக்குங்க. மாடு தரமாக இருந்தால் எங்கேனாலும் நம்ம எடுத்துக்குவோம். மாடு அந்த மாதிரி குவாலிட்டியாக இருந்தால் ஓகேங்க, என்னையும் கூப்பிடலாம். ஸோ உங்களுக்கு மாடு தேவைனாலும் என்னையும் அழைக்கலாங்க.
பொதுவாக வாரத்துக்கு எத்தனை மாடுகள் வரைக்கும் இப்போ வரைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க?
நான் நம்ம வாரத்துக்கு இருபது டு முப்பது மாடு போவோங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கேரளா கொடுக்குங்க. அப்புறம் கர்நாடகாவுக்கு அனுப்புவோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னைக்கு அனுப்புகிறோம். அப்புறம் திருவண்ணாமலைக்கு அனுப்புகிறோம், கடலூருக்கு அனுப்புகிறோம், சிதம்பரத்துக்கு அனுப்புகிறோம். எல்லா பக்கமும் அனுப்பிச்சிட்டு தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் எல்லா ஏரியாவும் கவர் பண்ணுறாங்கண்ணா.
மாடுகள் வாங்கணும் அப்படின்னா நேரடியாக உங்களோட இடத்துக்கே வரணுங்களா, இல்லை எப்படி பண்ணலாங்க?
ஆனால் நான் மெயினாக வந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தா பெஸ்ட்டு. மாட்டை பார்க்கலாம், நடை எப்படி இருக்குது, மடி செட் எப்படி இருக்குது, ஏஜ் என்ன இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். இல்லை கஸ்டமர் நான் வர முடியல அப்படின்னாலும் நம்ம வீடியோ கால் பண்ணி காட்டலாங்க. வீடியோவில் பக்காவாக இருக்கும். நம்ம என்ன சொல்கிறோமோ அதே தான். வீட்டில் வந்து இறங்கினாலும் மாடு அப்படி தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இருக்காதுங்க. மேக்ஸிமம் கஸ்டமர் கேட்டுருவாங்க. அதே மாதிரி நம்ம அவங்க ஊர் சொல்லும் போதே நமக்கு தெரிஞ்சிடும்.
ம்
சென்னை திருவண்ணாமலைன்னு கேட்கும் போதே நமக்கு மேக்ஸிமம் ஜெர்சி இந்த மாதிரி தான் விரும்புவாங்க. ஊட்டி கிளைமேட்டுக்கெல்லாம் கம்பல்சரி ஹெச்எப் கொடுக்கலாம், நல்லாவே தாங்கும். ஸோ அந்த மாதிரி ஏரியாவை பொறுத்து கோயம்புத்தூர் இதுக்கெல்லாம் ஹெச்எப் நல்லா தாங்கும். அந்த மாதிரி ஏரியாவை பொறுத்து நம்ம மாடு கொடுப்போங்க. அவங்க கஸ்டமர் சொல்லும் போதே தெரிஞ்சிடும் நமக்கு.
கண்டிப்பாக. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட டாப் குவாலிட்டி அப்படின்னா எத்தனை லிட்டர் கறவை வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க?
நான் நம்மகிட்ட மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பது வரைக்கும் இருக்குங்கண்ணா.
ம்
இப்போ கூட ஸ்டாக் இருக்குது, நம்ம பார்க்கலாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் ஃபஸ்ட்டு பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து காரிங்க.
சரிங்க.
செம்பூத்து காரியில் கிளி கொம்புங்க.
ஓகே.
ஸோ கடை முளப்புங்கன்னா ரெண்டாம் எட்டு மாடுங்க.
ம் சரிங்க.
நல்ல மடிசெட்டுங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
ம்
கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறாங்கண்ணா. ஆனால் இது வந்து மேஜராக வந்து மெய் வெயிலுக்கு நல்லா தாங்கக்கூடிய மாடு செம்பூத்து காரியில். அதே மாதிரி ஃபேட்டசன் ஆஃப் நல்லா வருங்க.
ஓகே.
ஃபேட்டசன் ஆஃபுக்கு வந்து ஒரு நாலு பாயிண்ட்டுக்கு மேலே வேணும் ஃபேட் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு தாராளமாக இந்த மாடு சூஸ் பண்ணலாங்க.
கண்டிப்பாக. ஆனால் இது வந்து ஹெச்எஃப் அளவுக்கு பால் அதிகம் வராது இல்லைங்களா?
ஹெச்எஃப் அளவுக்கு வரலைனாலும் பட் அதுக்கு ஈக்குவலாக ஒரு பதினேழு பதினெட்டு கேரண்டியாக கொடுக்கும். இதனுடைய மடிசெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மாடு என்ன வெயிட்டில் இருக்குது. ஸோ நரம்பு தாரையெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து எல்லாருமே பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பால் கறக்கிறது அப்படி யார் வேணாலும் கறந்துக்கலாம். குணமானத்தில் நல்ல மாமா இருக்கும். வாங்க நான் அடுத்த மாடு பார்க்கலாங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கிராஸுங்கண்ணா.
ஆ சரிங்க.
கொம்பு டைப்பான மாடு, கிளிக்கொம்பு மாடுங்கண்ணா.
ம்
சுழி சுத்தமான மாடு, ரெண்டாம் கிடையாதுங்க.
சரிங்க.
கடை முளப்புங்கண்ணா.
ஆ
மாடு என்ன வெயிட்டில் இருக்குன்னு பார்த்தா தெரியும். வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் வந்து பாருங்க. மாடு என்ன தரத்தில் இருக்கும், என்ன வெயிட்டில் இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
கண்டிப்பாங்க.
கலர் பேச்சு நல்ல கலர் பேச்சுங்கண்ணா.
ம்
ஸோ தண்ணி தண்ணிக்கு பிரச்சனையே இல்லைங்க. இது ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. அசால்ட்டாக இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை தாங்கண்ணா. ஸோ அதுக்கு நம்ம ஒரு நாளைக்கு கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம், பயப்படவே தேவையில்லை அந்த கறவைக்கு.
ஒரு நாளைக்கு. சரிங்க.
ஸோ அதனுடைய மடி செட்டை பாருங்க. இன்னும் இதெல்லாம் ஃபுல்லாக பை வைக்குங்க.
சரிங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுது கண்ணு போடுறதுக்கு.
ஆ அதாவது நல்ல கறவைக்கு வேணுங்கிறவங்க எடுக்கல இல்லைங்களா?
தாராளமாக எடுத்துக்கலாங்கண்ணா. பண்ணைக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டு வளர்ப்புக்கு யாராக இருந்தாலும் சூஸ் பண்ணிக்கலாம், பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
இதெல்லாம் வெயில் தாங்குமான்னு யோசிக்கலாம். வெயிலெலாம் தாராளமாக தாங்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸில் நல்ல வெயிட்டு மாடு, கொம்பு இருக்கிற மாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெயிலுக்கு வந்து அடாப்ட் ஆகுங்க. அதுக்கு பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
அண்ணா இது ஆறு பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க.
சரிங்க. ம்
இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு இருபது நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இப்போதான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
ஓகே.
நல்ல வெயிட்டு மாடு பார்த்தீங்களா, என்னுடைய ஹைட்டுக்கே இருக்குங்க.
கண்டிப்பாக.
என்ன வெயிட்டில் இருக்குன்னு பாருங்க. அதே மாதிரி இதனுடைய அம்சமே பார்த்தீங்கன்னா இந்த முகம்தாண்ணா, நல்ல லட்சணங்க.
நல்ல லட்சணம் இல்லைங்களா?
இந்த கொம்பு சரிங்களா, சுழி சுத்தமான மாடுங்க.
ஆ
ஆறே பல்லு போட்டிருக்குங்க.
சரிங்க.
நல்ல வெயிட்டுங்க.
ம்
தரவு இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. இன்னும் இருபது நாள் டைம் இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா போய் இன்னைக்கே கண்ணு போடுறது, நாளைக்கே கண்ணு போடுறது அந்த மாதிரி எடுக்கிறத விட உங்கள் இப்போ கண்ணையில் போயிட்டு ஒரு பத்து நாள் வச்சிருந்து அது உங்களுடைய ஃபீடுக்கு மாறுனதுக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா நம்ம சொன்ன கறவையை தாராளமாக எடுக்கலாங்கண்ணா.
கண்டிப்பாக. கொஞ்சம் உடம்பு பழகிக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக. ஆமாம், அது கிளைமேட்டுக்கும் செட் ஆகிக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கறவையும் மடி செட்டு எடுத்ததுக்கப்புறம் அந்த கறவை ஒரிஜினல் கறவை பார்த்துடலாம். இதை பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மொட்டையில் ஹெச்எஃப்ங்கண்ணா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா கொம்பு சுட்ட மாடெல்லாம் இல்லைங்க, பிறவிலேயே மொட்டை.
சரிங்க.
சரிங்களா, சுழி சுத்தமான மாடு.
ஆ
வெயிட்டுக்கு நம்ம பாருங்க என்ன வெயிட்டில் இருக்குன்னு மாடு. சரிங்களா, இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் ஆகுங்க.
சரிங்க.
ஸோ இப்போ தான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு.
சரிங்க.
இன்னும் இந்த பையெல்லாம் வச்சு தான் கண்ணு போடும்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கறவை திறன் பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆ
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் கேரண்டியாக டைம் இருக்குங்கன்னா இந்த பையெல்லாம் எடுத்து தான் கண்ணு போடுங்க மாடு.
சரிங்க. சரிங்க.
ஸோ இப்போ தான் மடியை எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் அரையெல்லாம் கூட தளரலைங்க.
சரிங்க.
ஸோ மாடு என்ன வெயிட்டில் இருக்குன்னு பாருங்க.
ம்
ரெட்டை முதுகு மாடுங்க. நல்லா தாராளமாக பண்ணக்காரரு செலக்ட் பண்ணலாங்க இந்த மாட்டை. சரிங்களா, தாராளமாக கறக்கலாங்க.
இதில் முப்பது லிட்டர் வரைக்கும் கறக்கலாம் இல்லைங்களா?
அதே மாதிரி இந்த ஹெச்எஃப்ல சுழி சுத்தமாக கிடைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரேருங்க.
ம்
நல்ல வெயிட் கணத்தில் நல்லா இருக்கும் மாடு.
சரிங்க.
அடுத்தது பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க.
அண்ணா இது வந்து ஆறு பல்லுங்கண்ணா, தலையீத்து கிடையாதுங்கண்ணா.
சரிங்க. ம்
இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்க. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு நல்ல வெயிட்டுங்கண்ணா.
ஆ
கொம்பு பாருங்க, கிளிக்கொம்புல சின்ன கொம்புங்கண்ணா.
சரிங்க.
ஸோ இந்த கொம்பு இருக்கிற மாடே நல்லா கறக்கக்கூடிய மாடு தான்.
ம்
ஸோ உங்களுக்கு மடி செட்டு எல்லாமே இன்னும் வந்து இருபது நாள் டைம் இருக்குது கண் கண்ணு போடுறதுக்கு.
சரிங்க.
நல்ல நரம்போட்டம் தலைச்சல்லே பாருங்க, நல்ல நரம்போட்டம் இருக்கும்.
ஆ
ஸோ மாடு இது வந்து எந்த பண்ணக்காரராக இருந்தாலும் வளர்ப்பக்காரராக இருந்தாலும் யார் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் மாட்டை.
பொதுவாக வந்து இந்த மாதிரியான நல்ல குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு எந்த அளவுக்கு நம்ம ஃபீடு கொடுக்கணும்?
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறது இருபத்தஞ்சி கறக்குது முப்பது கறக்குதுங்கிறோம். சில பேர் வந்து கறக்காதும்பாங்க. மெயின் வந்து கறக்கும், கொடுக்க வேண்டியது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கிலோ தீவனம் கம்பல்சரி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து கொடுத்தே ஆகணும். நீங்கள் பெல்லட்டாக இருக்கட்டும், மக்காச்சோள மாவாக இருக்கட்டும், கோதுமை தவிடு எதை வேணாலும் போடுங்க, பருத்தி கொட்டை எதை போட்டாலும் எல்லாம் கலந்து ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கிலோ, பத்து லிட்டர் கறக்குதுன்னா ஒரு வேளைக்கு அஞ்சு கிலோ கொடுத்தே தான் ஆகணுங்க. ஸோ அதை மாதிரி பண்ணால் மட்டும்தான் மாடு வந்து கம்பல்சரி கறக்கும். அதே மாதிரி பாடி வெயிட் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ தனியாக கொடுத்தாகணுங்க. இந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணால் தான் கறவை நல்லா நாம் சொன்ன கறவை எடுத்து கொடுக்க முடியும். இன்னும் இது ஆறு பல்லு ஜெர்சிங்கண்ணா.
சரிங்க.
ஜெர்சி மாடு பாருங்க, ஆறு பல்லு என்ன வெயிட்ல இருக்குங்க. ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க.
சரிங்க.
இன்னும் கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபது நாள் ஆகுங்க, இருபத்தி டு இருபத்தஞ்சு நாள்.
சரிங்க.
சுழி சுத்தமான மாடுங்க, கிளிக்கொம்பு மாடுங்க, நல்ல கலரு. சரிங்களா? இந்த கலருக்காகவே எல்லாரும் விரும்புவாங்க.
சரிங்க.
மேக்ஸிமம் வெயில் கிளைமேட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இந்த மாடை வந்து தாராளமாக விரும்புவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து தாராளமாக செலக்ட் பண்ணி சீக்கிரம் எடுத்துக்கலாம் இந்த மாட்டையெல்லாம்.
கண்டிப்பாக.
ஸோ
அதாவது ஹெச்எஃப்பை பொறுத்த வரைக்கும் அந்த முற்ற குணம் இருக்காது.
ஆமாங்க.
பட் இந்த மாதிரி ஜெர்சி பிரீடுக்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஆனால் இதுக்குமே முற்ற குணம் இல்லை. இப்போ நான் பிடிச்சிட்டு தான் இருக்கேன், எதுவும் பண்ணாதுங்க. அதாவது மாடு வந்து பார்த்தீங்கன்னா முற்ற குணங்கிறது வேற மாதிரி இருக்கும், நம்ம பக்கத்துலேயே விடாதுங்க.
சரிங்க.
ஸோ இதெல்லாம் மாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் விடுங்க. லேடிஸ்லேருந்து ஜென்ஸ்லேருந்து யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவை யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. மிஷின் கறவையாக இருக்கட்டும், கை கறவையாக இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் அடுத்து ஹெச்எஃப் கிராஸில் வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரிங்க.
சரிங்க.
நாலு பல்லுங்கண்ணா, நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்க.
ம்.
மடி எடுக்க ஆரம்பிச்சிருச்சிங்கன்னா இன்னும் கண்ணு போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
மாடு நல்ல கலர் பேட்சில் நல்ல வெயிட்டில் மாடு இருக்குங்கண்ணா. நாலே பல்லு போட்டிருக்குங்கண்ணா.
ம்.
தலைச்சன்லேயே நல்ல கறவை பண்ண மினிமம் வந்து தலைச்சன்லேயே பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் டைப் தாங்கண்ணா. ஒரிஜினல் ஹெச்எஃபாக இருந்தால் எந்த பக்கம் வேணாலும் கொஞ்சம் பயப்படலாம். பட் கிராஸ் டைப்பெல்லாம் யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. எல்லா இடத்துக்கும் சூட் ஆகுங்க மாடு. அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா இதுவும் தலைச்சங்கடாரிங்க.
சரிங்க.
இது நாலு பல்லுங்கண்ணா.
ஓகே.
இது கண்ணு போட இன்னும் ஒரு மாதம் ஆகுங்கண்ணா.
ம்.
இன்னும் இப்போதான் மடி எடுக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு.
சரிங்க. கொஞ்சம் மாடு கொஞ்சம் அந்த கூச்ச சுபாவம் இருக்க மாட்டேங்குங்களே.
இது பக்கத்தில் இருக்கிற மாடு எல்லாம் மிரட்டிட்டு இருக்கு இல்லையா, அதனால அப்படி இருக்கு.
சரிங்க. சரிங்க.
மற்றபடி மாடு வந்து குணத்துல தங்கமான மாடு. கொம்பு பாருங்க, கிளி கொம்புல நாலே பல்லு தாங்கண்ணா.
சரிங்க.
மாடு நல்ல கலர் பேச்சு, நல்ல வெயிட்டுங்கண்ணா மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறவை எடுக்கலாங்க. ஸோ கொடுக்குற தீனி கரெக்டாக கொடுங்க, நம்ம சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்க, கேரண்டியாக கறவை எடுத்துடலாம்.
கண்டிப்பாங்க.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் தாங்க. ஹெச்எஃப்ல கிராஸு கிளிக்கொம்பு மாடுங்க, ரெண்டாம் நீத்து மாடுங்க, கடப்பல் முளைக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மெஜாரிட்டியாக இருக்குங்க.
சரிங்க.
ஒயிட் வந்து மடியிலையும் கொஞ்சம் வால்லையும் நெத்திலையும் இருக்குங்க. ஸோ மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமான மாடு. மாடு வெயிட்டு பாருங்க, என் உயரத்துக்கு நிற்கும் மாடு.
சரிங்க.
அது இல்லாமல் நல்ல யானை சைஸில் இருக்கும் மாடு. இன்னும் பார்த்தீங்கன்னா மாடு இன்னும் நல்லா பல்லு சேர்ந்து நிது வரும்போது இப்போதாங்க கடை முளைப்புங்க. இன்னும் பல்லெல்லாம் சேர்ந்து நிது வரும்போது இன்னும் மாடு இன்னும் ஒரு அரை அடி ஏறுங்க. அது இல்லாமல் மாடு நல்லா வெயிட்டு கணுங்க.
சரிங்க.
மாடு பாருங்க எப்படி த என்ன வெயிட்டில் இருக்கு இந்த மாடு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். வீடியோவில் எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் வந்து பாருங்கள்.
சரிங்க. கண்டிப்பாக.
மாடு நல்ல வெயிட்டு. ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு டு இருபத்தேழு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்க மாடு கன்று போடுறதுக்கு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற கறவைக்கு இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சைலேஜ் மேக்ஸிமம் கொடுக்குறாங்க எல்லாருமே.
ம்.
சைலேஜ் கொடுக்கலாம். எக்ஸ்பென்ஸாக இருக்குங்கும் போது கம்பல்சரி வந்து க்ரீன் ஃபாடரில் ஒன்றும் மக்காச்சோளத்தட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா சூப்பர் நைப்பேர் ஏதாவது ஒன்று கோ ஃபோரோ கோ ஃபைவோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு க்ரீன் ஃபாடர் கொடுத்தே ஆகணுங்க. பர் டேக்கு முப்பது கிலோ வேணாலும் கொடுத்தே ஆகணும்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃபாடருக்கு நீங்கள் வைக்கோல் கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம். பட் கான்சன்ட்ரேட் ஃபீட்லேயும் ஒரு லிட்டர் பாலுக்கு அரை கிலோ அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நாம சொன்ன கறவை கறக்க முடியுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருபத்தஞ்சு கறக்காது முப்பது கறக்காது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது.
கண்டிப்பாக.
நம்ம சொல்கிற ஃபீடை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ண நம்ம சொல்கிற கறக்கு. அடுத்ததாக பார்க்கலாங்கண்ணா.
ஆ கண்டிப்பாக.
அடுத்ததாக வந்து ஒரு கெடேரிங்கண்ணா. ரெண்டே பல்லு தான் இருக்கும்.
சரிங்க.
இப்பயே என் நான் என்னை விட கெடேரி தான் பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னாவே.
சரிங்க.
இந்த கெடேரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இப்போது ரெண்டு மாதம் ஆச்சுங்க ஊசி போட்டு, இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
சரி.
பட் என்ன அது ஊ மாடு கண்ணு போடும்போது பார்த்தீங்கன்னா மாட்டை கண்ணில் பார்க்க முடியாது. இப்போ பாருங்க என்ன உயரத்தில் இருக்கு இந்த மாடு.
கண்டிப்பாங்க.
ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குங்க. சுழி சுத்தமான மாடு.
ஆ.
இது வந்து ஜெர்மன் பிரீடுங்க.
இல்லை, இப்போ ரெண்டு பல்லில் இந்த அளவுக்கு ஒரு ஹைட்டுங்கிறது கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் இல்லைங்களா?
ஆமாம், இது ஜெர்மன் பிரீடுங்க.
சரிங்க.
தலை சைஸ் பாருங்க என்ன சைஸில் இருக்குன்னு.
ம்.
ஸோ அதனால வந்துட்டு இதெல்லாம் வந்து கண்ணு போடுற கண்டிஷன்ல மாடை வந்து கண்ணிலேயே பார்க்க முடியாது, வெளியில கொண்டு வரவே முடியாது. அந்த அளவுக்கு மாடு வெயிட்ல வருங்க.
கண்டிப்பாக.
இந்த மாடு வந்து நம்ம விற்பனைக்காக போட்டிருக்கோம். ஸோ இது தேவைப்படுறவங்க நல்லா வளர்ப்பு இருக்கக்கூடியவங்க தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நாளைக்கு வந்து இதெல்லாம் என்ன விலைக்கு விற்கிதுங்கிற அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது, விலை வந்து இதுக்கு இவ்வளோதான் இல்லைங்க, அந்த அளவுக்கு விற்கக்கூடிய மாடு. ஸோ தேவைப்படுறவங்க தாராளமாக அழைக்கலாங்க.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக. பிரதர், இப்போ இந்த மாதிரியான மாடுகள்லாம் அதிகபட்சம் எவ்வளோ கறவைகள் எதிர்பார்க்கலாம்?
ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு லிட்டர் அடிக்கக்கூடிய மாதிரிங்க. ஜெர்மன் பிரீடுங்க.
ம்.
ஜெர்மன் பிரீடுனாவே நல்லா கறக்கூடிய, அதனால தான் இது இந்த வெயிட்ல இப்போ ரெண்டே பல்ல பாருங்க இது எந்த ஹைட்ல இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
இன்னும் இது இன்னும் பத்து மாசத்துக்கு அப்புறம் நாலு பல்லு ஆறு பல்லு பல்லெல்லாம் சேரும்போது இந்த மாடு என்ன வெயிட்ல வரும், அதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாடு கறக்குமா கறக்காதா எல்லாத்துக்கும் தெரியுங்கண்ணா.
கண்டிப்பாக. அதாவது ஜெர்மன் பிரீட் அப்படிங்கிறது அந்த ஒயிட் அதிகமாக வருதுங்களா? இல்லை?
ஒயிட் அதிகமாக வருங்கண்ணா, பிளாக் கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஆ.
அதே மாதிரி ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியுங்கண்ணா, மாட்டுக்கும் ஃபேஸுக்கும் ஈக்குவலாக இருக்குங்க.
ம்.
அந்த அளவுக்கு தரமாக இருக்குங்க மாடு.
இந்த ஃபேஸை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம், சிங்கம் மாதிரி இருக்கும் மாடு பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பாக. கண்டிப்பாங்க. சரிங்க.
ஓகே, நான் அடுத்த மாடு பார்க்கலாங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தி இது ஹெச்எஃப் தாங்கண்ணா. இது ஹெச்எஃப்ல மொட்டைங்கண்ணா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு கடை முளப்புங்கண்ணா, ரெண்டாயிரத்து கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
மாடு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு போடுறதுக்கு இன்னொரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
ஃபுல்லாக மடி வைக்குங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதெல்லாம் ஒரு அரை மடி தாங்கண்ணா.
ம்.
இப்போவே என்ன கணத்தில் இருக்குங்க மடி, சரிங்களா.
ம்.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் கறவைக்கு கை கறவைக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகக்கூடிய மாடுங்கண்ணா.
சரிங்க.
எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
ம்.
ஓகேங்களா. இது வந்து மூணு கலர் இருக்குங்க, ரெட்டு பிளாக்கு ஒயிட்டு மூணு கலர் இருக்குங்க. அதனால தாராளமாக எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்.
கண்டிப்பாக.
கேரண்டியாக கொடுத்து கொடுக்கலாங்க. அதே மாதிரி இருபது லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா. யார் வேணாலும் எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
ம்.
நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்குங்கண்ணா.
சரிங்க.
ஆல் பிளாக்ல கிளிக் கொம்புங்கண்ணா, சுழி சுத்தமான மாடுங்கண்ணா, ரெண்டாம் நீத்துங்கண்ணா.
ஆ. சரிங்க. ம்.
கண்ணு போடுறதுக்கு இன்னும் இருபது நாள் ஆகுங்கண்ணா. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க.
சரிங்க.
என்ன இந்த மாடெல்லாம் மடி எடுச்சுன்னா வெளியில் கட்ட முடியாதுங்கண்ணா மாட்டை, அந்த அளவுக்கு மடி எடுக்குங்கண்ணா.
ம்
குணத்தில் தங்கமான மாடுங்கண்ணா. கறவை வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா மாட்டை.
சரி பிரதர், இப்போ அந்த ஹெச்எஃப்பை பொறுத்த வரைக்கும் பால் அதிகமாக கறக்குது.
ஆமாங்கண்ணா.
அதே வந்து இந்த ஜெர்சி அந்த மாதிரியான ப்ரீட் எல்லாமே வந்து ஃபேட்டு எஸ்என்எஃப் அதிகமாக வருது. இந்த மாதிரி ஆல் பிளாக் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்?
நான் ஆல் பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹெச்எஃப்பும் ஜெர்சி ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு பிரீடு தாங்கண்ணா.
சரிங்க.
அதனால குவான்டிட்டி வைஸ்லையும் மில்க் அதிகமாக இருக்கும், ஃபேட் வைஸ்லையும் நல்லா இருக்குங்க. நான் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இது ரெண்டாம் நீத்து கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
சட்டைங்கண்ணா, செவலை சட்டை.
ம்
அதாவது மூணு கலர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ரெட் இருக்கும், ப்ரௌன் இருக்கும், ஒயிட் இருக்கும். ஸோ கொம்பு பாருங்க எவ்வளோ அழகாக மாடு எவ்வளோ லட்சணமாக இருக்குன்னு. சுழி சுத்தமான மாடுங்கண்ணா.
சரிங்க.
பல்லு இப்போ தாங்கண்ணா கடையில் இப்போ கொஞ்சம் வந்திருக்குங்கண்ணா வெளியில்.
சரிங்க.
கறவை வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்கண்ணா மாட்டுக்கு.
ம்
இன்னும் கண்ணு போகிறதுக்கு பத்து நாள் ஆகுங்கண்ணா.
சரிங்க.
இதெல்லாம் மடியே கிடையாதுங்கண்ணா.
ம்
இன்னும் பத்து நாளுக்கு அப்புறம் மாடு நல்லா மடி வச்சு தான் கண்ணு போடும். இப்போ எல்லாம் கண்ணு போடாதுங்க.
சரிங்க.
இன்னும் பத்து நாள் வந்து கேரண்டியாக பத்து நாள் பிடிக்குங்க.
ம்
நான் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சிங்கண்ணா. ஜெர்சியில் மூணா நீத்துங்கண்ணா.
ம்
பல்லு கடை முளைப்புங்கண்ணா. கண்ணு போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆகுங்கண்ணா கேரண்டியா. இப்போ தான் மடி எடுத்துருங்க, அரை மடி எடுத்திருக்கு. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்குறாங்கன்னா பதினெட்டு லிட்டர் கறந்த மாடு.
சரிங்க. ம்
க நரம்போட்டமாக இருக்கட்டும் எல்லாமே தெளிவான மாடுங்கண்ணா.
ம்
மாட்டை பொறுத்தளவுக்கு குணத்துலையோ எதுலேயுமே தப்பு சொல்ல முடியாது. மாடு நல்லா வெயிட்டு கணத்தில் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
போகிறப்பளவோ எதுவுமே இருக்காங்கண்ணா. மாடு தெளிவாக இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து ஊர்க்காட்டில் மேஞ்ச மாடுங்கண்ணா. எது வந்து பண்ண மாடு கிடையாதுங்க. ஊர்க்காட்டில் மேஞ்ச மாடு. ஸோ யார் வேணாலும் நம்பி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணாங்கால் போட்டு மேஞ்ச மாடுங்க தான். ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லுங்கண்ணா.
சரிங்க.
ஹெச்எஃப் கிராஸ் தாங்கண்ணா. மாடு நல்ல வெயிட்டுங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
காலு எல்லாமே பாருங்க என்ன ஊக்கில் இருக்குங்க.
சரி.
ரெண்டாம் நீத்து கிடையாதுங்க. ஆறு பல்லு. இன்னும் ரெண்டு ஒரு நாளில் கண்ணி நிற்குங்கண்ணா.
சரிங்க.
ஒரு நாளைக்கு இருபத்தி இருபது டு இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாம். நல்ல மடி செட்டுங்க. ஒவ்வொரு காம்புனோட இடைவெளி போய் பாருங்க, சூப்பராக இருக்குங்கண்ணா.
சரிங்க.
யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீனிக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டி கொடுத்து கொடுக்கலாங்க. சுழி சுத்தமான மாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா காங்கேய மாடுங்கண்ணா. இது பல்லு வந்து கடமுளப்புங்கண்ணா. மூணாம் நீத்துக்கு மாடுங்கண்ணா. கண்ணு காலை கண்ணுங்க. ஒரு மாதம் ஆச்சுங்கண்ணா கண்ணு போட்டு. ஸோ வந்து க கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு காலையில் ரெண்டு சாயந்தரம் ரெண்டு கண்ணுக்கு போக கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா. குணம் வந்து தங்கமான குணங்கண்ணா மாட்டுக்கு.
ம் சரிங்க.
அந்த குணத்தை காட்டுற பாருங்க. ஸோ காங்கேயத்தை பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி குணம் எங்கேயுமே பார்க்க முடியாதுங்கண்ணா.
ம்
ஸோ காலை தூக்கி கொடுக்கும் நமக்கு, என்ன பண்ணாலும் சரி.
சரிங்க. ம்
காங்கேயம் மேக்சிமம் எல்லாரும் வாங்குறதுக்கு பயப்படுறது இது கறக்கிறதுக்கு விடுமா விடாதா.
சரி.
குழந்தைக்காக யாராவது மாடு பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மாதிரி செலக்ட் பண்ணலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டில் இருக்குங்க.
சரிங்க.
மாடா காளையான்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குங்க மாடு. கண்ணு அவ்வளோ அருமையான கண்ணுங்கண்ணா. நாளைக்கு கண்ணு வந்து வளர்ந்துச்சுன்னா என்ன விலைக்கு விற்கிதுங்க, அந்த அளவுக்கு மாடு வந்து மாடு மாடுனுடைய ஈக்குவலாக கண்ணு வளருங்கண்ணா.
சரிங்க. இது கெடா கண்ணுங்களா கெடாரி கண்ணுங்களா?
காளை கண்ணுங்கண்ணா.
காளைக்கண்ணு.
ஆமாங்க, கண்ணு போட்டு ஒரு மாதம் ஆச்சுங்கண்ணா.
சரிங்க.
நம்ம ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காங்கேய மாட்டையும் கொடுக்கலான்ட்டுங்க. ஸோ கஸ்டமர் சில பேர் வந்து கேட்பாங்க, குழந்தைக்காக பால் பார்க்குறேன், ஏதாவது காங்கேயம் கிடைச்சா சொல்லுங்கன்னு அவங்களுக்காக ஒரு கஸ்டமர் கொடுத்தாரு. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விருப்பப்படுறீங்க தாராளமாக வந்து புக் பண்ணிக்கலாங்கண்ணா.
இப்போ நம்மகிட்ட எந்தெந்த மாதிரியான மாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லி சிறப்பாக காமிச்சிருந்தீங்க.
ஆமாண்ணா.
ஸோ இப்போ இது வேணும் அப்படின்னா எப்படி புக் பண்ணலாங்க?
ஆனால் நம்ம ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்குங்கண்ணா, காண்டாக்ட் பண்ணுங்கண்ணா.
ம்
எனி டைம் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மாடு தரமான மாடுங்க. யாருக்கு வேணாலும் புக் பண்ணுங்கள், டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. டெலிவரி வந்து மாட்டுக்கு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் போட்டால் போதுங்கண்ணா, வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்கண்ணா. வந்து பார்க்குறீங்க டேரெக்டாக நம்ம ஃபார்ம் விசிட் பண்ணுங்கள். வந்து பிடிச்சதுன்னா டேரெக்டாக அப்பயே ஏற்றிட்டு போகலாங்கண்ணா. வண்டி நம்மக்கிட்டே இருக்குங்கண்ணா. வண்டி வந்து கிலோமீட்டருக்கு பதிமூணு ரூபாய்க்கு ஓட்டி கொடுத்துட்டு இருக்குங்கண்ணா. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் கேட்டுக்கலாங்கண்ணா.
சரி,
கர்நாடகா வந்தாலும் சரி, கேரளா வந்தாலும் சரி, எல்லா பக்கமும் இருக்குங்கண்ணா. டெலிவரி பண்ணி கொடுத்துர்லாங்க.
கண்டிப்பாங்க. மாடுகள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கீங்களா இல்லை எருமைகளும் வாங்கி கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆனால் எருமை வந்து நம்ம கஸ்டமர் கேட்டாங்கன்னா நல்ல தரமான எருமை, முர்ராவாக இருக்கட்டும், ஜாஃபர்பாடி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. பட் கஸ்டமர் கேட்டாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க.
மேஜராக மாடுகள் தான் பண்ணுறீங்களே?
மேஜராக மாடு மட்டும் பண்ணிட்டு இருக்குங்கண்ணா.
சரிங்க, கண்டிப்பாங்க.
அது சென மாடு தான் பண்ணிட்டு இருக்குங்க.
நல்ல கறவை மாடுகள் வேணுங்கிற நண்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம்.
கண்டிப்பாக
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றிங்கண்ணா.